வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாய்க்கால் ஓடிட்டுருக்கு. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுருக்கோம். ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம், 4 லட்சம், 1.5 லட்சத்தில் கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர் 1.5 லட்சம் இது மாதிரிலாம் கூட வீடியோ போட்டிருக்கோம். இது மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா தோட்டங்களும் போட்டுருக்கோம். அது போக குறைந்த விலையில் வீடுகளும் தேடி தேடி போட்டுருக்கோம். இது எல்லாமே நம்மளோட சேனலில் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மண் பூமி தாங்க, எம்டி லேண்டு தான். நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த சுற்றியுமே விவசாயம் நடந்துகிட்ருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா மயிலாடும்பாறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 20 ஏக்கர் இருக்குது. இந்த 20 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த 20 ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குறப்ப உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தேனி மாவட்டத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி நல்லாயிருக்கும். அதனால் நிலத்தடி நீர் மட்டும் நல்லா மேலாப்பிலே இருக்குங்க. வறண்ட நிலமெல்லாம் இல்லை உங்களுக்கு. பார்த்திங்கன்னா மரம்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரங்களாக தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வளர்ந்துட்டுருக்குது. இந்த இடம் ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கூட நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவோட கடைசியில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 7 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் எல்லா வீடியோவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம். நாங்களே பிரிச்சும் போட்டிருக்கோம். அப்புறம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், நம்பர் பாருங்கள், கீழே வியூ ஆகும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.